ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன கான்ஃப்ளிக்டோடைய அப்டேஷனுக்கு நாம் வந்திருக்கிறோம். இதில் என்ன இன்னைக்கு பார்க்க போறோம்னா, முதல்ல இஸ்ரேலுடைய வரலாறை கொஞ்சம் பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டோம்னா, ஏன்னா இந்த இஸ்ரேல் யாரு, எங்கிருந்து வந்தாங்க, இவங்க ஏன் இன்னைக்கு இவ்வளோ பெரியதான காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியும். இந்த இஸ்ரவேல் என்பது ஏறக்குறைய நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கானானியர்கள் என்று சொல்லக்கூடியதான இப்ப இருக்கிற இஸ்ரவேல் அந்த குழுக்கள் மத்தியில வந்து சேர்ந்ததான ஒரு இனம். இவங்க யாருக்கிட்ட இருந்து வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாம் வழியாக வந்தவங்க. ஆபிரகாமுடைய பையன் பேர் தான் ஈசாக்கு. ஈசாக்குக்கு ரெண்டு பசங்க, ஒன்று ஏசா, இன்னொன்று யாக்கோபு. இந்த யாக்கோபுடைய பேர் தான் இஸ்ரவேலாக மாறியது. இந்த ஏசா தான் இன்னைக்கு இருக்கிற அரபியர்களெல்லாம் தகப்பன், ஏதோமியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னாட்கள்ல இந்த யாக்கோபுக்கு பன்னெண்டு பேர், பன்னெண்டு பசங்க. அதுல ஒரு பையன் பேர் தான் யூதா, நாலாவது பையன் பேர். அவர்கள் யூதர்கள் என்று சொல்லப்பட்டார்கள். சரி, இந்த இஸ்ரவேலர்களுடைய அது சொந்த தேசமா அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அன்னைக்கு இருந்த கானானியர், கிர்காசியர், சீதோனியர், அது ஒரு சின்ன சின்ன குழுக்களாக இருந்தாங்க. இவங்களும் சின்ன குழுக்கள் தான். இவங்க எல்லாம் சேர்ந்து வாழ்ந்த ஒரு இனம். அதுக்கு பிறகு இந்த தேசமானது முழுவதுமாக இஸ்ரவேல் வசம் வந்தது. எப்ப வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, நானூத்தி முப்பது வருஷம் இவர்கள் எகிப்திலே அடிமையாக இருந்தார்கள். யாருக்கிட்ட இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேசத்துல கானானியர்கள்னு சொன்னாங்கல்ல, அவங்களுடைய தகப்பன் காம், அவங்களுடைய வம்சத்துல இருந்தவங்க கிட்ட தான் இவங்க அடிமையா இருந்தாங்க. அவங்க தான் இன்னைக்கு எகிப்தியர்களாக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து இவங்க விடுதலையாக்கி நானூத்தி முப்பது வருஷம் கழிச்சு இங்க வந்தாங்க. வந்து இவங்க அந்த தேசத்துல தங்களுக்கு பங்கிட்டு இவங்க தான் அந்த தேசத்துக்கு எல்லாமாக இருந்தார்கள். அப்படி இருக்கிற அந்த காலகட்டத்துல மிகப்பெரியதான ஒரு யுத்தத்துல பாபிலோனுக்கு அடிமையாக போறாங்க. போய் எழுபது வருஷம் அங்க இருக்கிறாங்க. அதற்கு பிறகு மேதிய பெர்ஷிய சாம்ராஜ்யத்துல திரும்பி வராங்க. திரும்பி வந்து அந்த தேசத்துல அவங்க குடியிருக்கிறாங்க. ஆனா இன்னும் மேதிய பெர்ஷியர்கள் கீழே அடிமையாகத்தான் இருந்தாங்க. அதற்கு பிறகு கிரேக்க சாம்ராஜ்யம் அலெக்சாண்டருடையது, அதற்கு பிறகு ரோம சாம்ராஜ்யம். இது வரைக்கும் இவங்க அடிமைகளாகத்தான் இருக்கிறாங்க, விடுதலையாக்கப்படவில்லை. ஆனால் அதற்கு பிறகு இவர்களுக்கு ஒரு சின்ன ரிலீஃப், இதுமேயனாகிய ஏரோது அப்படின்னு ஒருத்தர் வரார். யார் இந்த ஏரோது இதுமேயன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏசாவுடைய வம்சம் அரபியர்களுக்கும் இந்த இஸ்ரவேலர்கள் இவங்களுக்கும் சேர்ந்து பிறக்கிற பிள்ளைகளுக்கு இதுமேயர்னு பேர். ஏன்னா இந்த இஸ்ரவேலர்கள் யாரோடையும் சேர மாட்டாங்க, தனித்து வாசம் பண்ணக்கூடிய ஒரு கூட்டம். அப்படி சேர்ந்து பிறக்கும் போது இதுமேயர்னு பேர். அவர்களை இஸ்ரவேலர்கள் கொஞ்சம் ரெண்டாம் பட்சமாக தான் நடத்துவாங்க. ரோமர்கள் என்ன பண்ணாங்க, சரி இந்த இஸ்ரவேலர்களை நம்ம திருப்தியும் படுத்தணும், அதே நேரத்தில் மேல ஆட்சி செய்கிறவன் நமக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இதுமேயர்களை கொண்டு வந்து ஏரோதை கொண்டு வந்து ஆட்சியில வச்சாங்க.
முதலாம் நூற்றாண்டுல இஸ்ரவேலர்கள் உலகம் எங்கும் சிதறடிக்கப்பட்டார்கள் ரோம சாம்ராஜ்யத்தில். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல மீண்டுமாக திரும்பி வந்தார்கள். இடைப்பட்ட காலத்துல தேசம் பாழும் வனாந்திரமா மாறிடுச்சு. யார் கையில இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரோமர்கள்ட்ட, அப்புறம் வந்து ரிஃபார்ம்டு ரோமன் எம்பையர்னு சொல்லுவாங்க, ஒருங்கிணைக்கப்பட்ட ரோமர்கள்ட்ட, பைசாண்டியர்கள்கிட்ட. அந்த பைசாண்டியருடைய பூர்வீகம், அதாவது பின்னாடி அவருடைய காலம் என்னன்னு கேட்டீங்கன்னா துருக்கியர்கள், அவங்க கிட்ட தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரைக்கும் அது துருக்கி வசம் தான் இருந்தது. இந்த யுத்தத்துல துருக்கி மிக முக்கியமான ரோல் வகிக்கும். பின்னாடி துருக்கி உள்ளே வரும், நீங்கள் பார்ப்பீர்கள். அப்போ இந்த விஷயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல அவங்க திரும்பி வருவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதுக்கான காரணத்தை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதாவது முதலாம் உலக யுத்தத்தில் இங்கிலாந்து ஜெயிப்பதற்கு ஒரு யூத விஞ்ஞானி தான் காரணமா இருந்தாரு. ராணி கேட்டாங்க அவர்கிட்ட, உங்களுக்கு என்ன வேணும்னு. அப்போ அவர் ராணி கிட்ட சொன்னாரு, எங்க ஜனங்கள் வந்து மீண்டும் குடியேறுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னாரு. அகதிகளா சுத்திக்கிட்டு இருந்தவங்க திருப்பி வந்து அங்கே குடியேறினார்கள். அவர்கள் அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை வளர்த்து கொண்டார்கள். வளர்த்து கொண்டு இன்னைக்கு இஸ்ரவேல் என்கிற ஒரு தேசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவர்கள் அங்கே ரிஜிஸ்டர் பண்ணி யூஎன்ல பண்ணி ஒரு தனி தேசமாக மாறிவிட்டார்கள். ஸோ இன்னைக்கு இந்த இஸ்ரவேல் அங்கே வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யுத்தத்திலும் தங்கள் எல்லைகளை பெரிதாக்கிக்கிட்டே போறாங்க. யூதர்களை பொறுத்த வரைக்கும் அது ப்ராமிஸ்டு லேண்ட், வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட பூமி. யாருக்கு? அவங்களோட ஆதி தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு வாக்கு தத்தம் பண்ணப்பட்டது. சரி, அதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ பண்றாங்களான்னா இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடியதான ஜெனீவா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல முதலாம் உலக யுத்தத்துக்கு பிறகு போடப்பட்டது. அந்த ஜெனீவா ஒப்பந்தத்தை பத்தியும் அதன் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னாலும் இன்னைக்கு இருக்கிற தேசம் அவர்களுக்குரியது. அதை தான் ஐநாவும் ஏற்றுக்கொள்ளுகிறது. அந்த பாலஸ்தீனர்கள் மாத்திரம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டுகிறார்கள். இதுதான் இஸ்ரவேலுடைய ஒரு ஷார்ட் வரலாறு. சரி, எருசலேமை பற்றின வரலாறை கர்த்தருக்கு சித்தமானால் நாம் அடுத்த செஷன்ல பார்க்க போறோம். இப்போ நாம இன்னைக்கு நடக்கிற ஒரு கரண்ட் விஷயத்தை பார்க்க போறோம். இஸ்ரவேலுக்கு விரோதமான இந்த யுத்தத்துல உலக யுத்தமா மாறுமாங்கிறதா மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா இது காசா பகுதியிலிருந்து ஆரம்பிச்சு எதுக்காக இந்த சண்டை நடக்குதுன்னா அல் அக்ஸா மாஸ்க் அந்த ஸ்தலம், டெம்பிள் மவுண்ட், அதுக்காக நடக்குது. ஸோ இந்த இடத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் போடுற வரைக்கும் இது பிரச்சனை இல்லை. இப்போ ஆரம்பிக்கும் போதே ஹமாஸோட கூட ஹிஸ்புல்லாவும் சேர்ந்துருச்சு. ஈரான் பின்புலமாக இப்போ ஈரானுடைய மிசைல்ஸ்லாம் அங்கே வந்து சேர்ந்துருச்சு. இப்போ பல நாடுகள் ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிருச்சு, அரபு நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள். இப்போ இத்தனை நாடுகள் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது இஸ்ரேலுக்கு உதவி செய்வதற்கு உடனடியாக அமெரிக்கா தன் கப்பல்களை அனுப்பிட்டு நேற்று அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ்ல இருந்து எல்லாமே இஸ்ரேலுக்குள்ள வந்துட்டாங்க. ஒரு பக்கம் யூகே, பிரான்ஸ், இப்போ ஜெர்மனி, பல நாடுகள் ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா, இது உலக இஷ்யூவாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுல முக்கியமா உள்ளே நுழைய வேண்டியது ரெண்டு பேர் தான். அவங்க ரெண்டு பேர் நுழைஞ்சிட்டாங்கன்னா இது ஆல்மோஸ்ட் தேர்டு வேர்ல்டு வார் என்பதற்கான மிக முக்கியமான முடிவை நாம எடுக்க முடியும். அந்த ரெண்டு பேர், ஒன்று துருக்கி, இன்னொன்று ரஷ்யா. இவங்க ரெண்டு பேருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ துருக்கி இன்னொரு பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்குது. எதுனா அவங்க கோலன் ஹைட்ஸ் பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, நாங்கள் கோலன் ஹைட்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த பக்கத்தில் இஸ்ரேல் வந்துச்சுன்னா நாங்கள் உள்ளே இறங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கோலன் ஹைட்ஸில் இஸ்ரேலுடைய இராணுவ தளம் ஒன்று இருக்கு. இப்போ துருக்கி அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு. ரஷ்யா ஆரம்பத்தில் இதை என்ன சொல்லுச்சு? ஹமாஸும் இஸ்ரேலும் சமாதானமாக போயிடணும் சொல்லுச்சு. ஆனால் மறைமுகமாக ரஷ்யா ஏற்கனவே உள்ளதான் இருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹமாஸினுடைய பல ஆயுதங்கள் ரஷ்யாவினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஈரான் வழியாக. ஈரானும் தன் ஆயுதங்களை கொடுத்திருக்கிறது. இப்போ ஈரான் நேரடியாக இறங்க போகுது. ஒரு பக்கம் ஈஜிப்ட். இப்போ நீங்கள் இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பக்கத்துல இருந்து இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் ஈஜிப்ட், இன்னொரு பக்கம் ஜோர்டான் தன்னுடைய எல்லைகளை இப்போ இராணுவங்களை கொண்டு வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிஸ்புல்லா, அதாவது லெபனான் சைட்ல இருந்து, ஒரு பக்கம் சிரியா, இன்னொரு பக்கம் ஈரானுடைய காரியங்கள் வருது. இவங்க எல்லாருமே ஒருமித்து ஒன்றா சேர்றாங்க. இவங்க அத்தனை பேரும் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பக்கத்துலேருந்து ஒன்றா அடிக்கிறாங்க. அஸ்கலோன் பகுதி அடிக்கிறாங்க, இப்போ அஸ்டோத் பகுதி அடிக்கிறாங்க, பல பகுதிகளை இவங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எருசலேமை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருக்கிறாங்க ஹமாஸ் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இது எல்லாம் இன்னையுடைய நிலைமை. ஆனால் சுச்சுவேஷன் எப்படி போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எருசலேமுக்கு கர்த்தர் பறந்து காக்கிற பட்சியை போல இருப்பார். நான் எப்பவுமே பிப்ளிக்கலாக தான் பேச விரும்புகிறேன். இது உலக பிரகாரமாக நடக்கிற சம்பவங்களை உங்களுக்கு விவரித்து சொல்லியிருக்கிறோம். ஆனால் நடக்கிற சம்பவம் என்னமா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடந்தது இப்போ திருப்பி நடக்குது. ஏன்னா அன்னைக்கும் ஆறு பக்கத்துலேருந்து சேர்ந்து அடித்தாங்க, ஒரே ஒரு நாள் குழந்தை அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு அப்படி அல்ல, எழுபத்தஞ்சு வயசு எக்ஸ்பீரியன்ஸ் அவன். ஸோ இன்னைக்கு அவர்கள் ஏழு பக்கம் ஆறு பக்கத்துலேருந்து அடிக்கிறாங்க. எல்லா பக்கத்துக்கும் இவர்கள் தங்களுடைய ப பலத்தை மாத்திரமல்ல, கர்த்தருடைய பலம் அங்கே இருக்கிறது. எருசலேமை பொறுத்த வரைக்கும் ஒரு பிடி கூட யூதர்கள் வசம் இருந்து போகாது. பார்க்கறதுக்கு அப்படி தெரியும், முடிவு இது இஸ்ரவேலுக்கு சாதகமாகத்தான் அமையும். எத்தனை நாடுகள் இப்படி வந்து சேர்ந்து இது உலக யுத்தமாக மாறி அதுக்கு சென்டர் பாயிண்ட் அதை தான் இருக்கும். ஆனால் உலக யுத்தமாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்பை நோக்கி தான் இப்போ போய்கிட்டே இருக்கு. கர்த்தருக்கு சித்தமானால் இதோடைய இன்னொரு அப்டேஷன்ஸோட கூட உங்களை வந்து சந்திக்கிறோம். God bless you.